கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். அல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில நெடுநாள் யுத்தம், நெடுநாள் போராட்டம், நெடுநாள் பிரச்சனைகள். ஆமேன். ஆனாலும் அவன் வர வர பலத்தான் அப்படின்னு இருக்கு. நெருக்கங்களும் போராட்டங்களும் பலவீனங்களும் சோதனைகளும் வர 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 அவன் பலத்து போனான். அல்லேலூயா. ஆனால் சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். தேவன் இந்த நாட்களில் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில வருகிற போராட்டங்கள், நெருக்கங்கள், சோதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள், எத்தனையோ விதமான போராட்டங்கள், இவைகளின் மத்தியில தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் அற்புதமாய் தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் புதிய பலனை நமக்கு தருகிறார். ஒரு புதிய ஒரு சோதனை வரும்போது அந்த சோதனைகளை ஜெயம் எடுக்கும்படியான ஒரு பலனையும் கர்த்தர் நமக்குள்ளே சிருஷ்டிக்கிறார். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சியோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவேளை கண்ணீரின் பள்ளத்தாக்க கடந்து போனாலும் அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்க தேவனாகிய கர்த்தர் மகிமையாக மாற்றி கொடுக்கிற தேவன், பலத்தின் மேல் பலனடைய செய்கிறவர். அநேக உபத்திரவங்கள் தான் நம்மை பலனடைய செய்கிறது. அந்த கழுகு தன் கூட்டை கலைத்து அது தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி அந்த குஞ்சுகள் கீழே விழுந்து விடாதபடி அவைகள் கீழே விழப்போகிற நேரம் அவைகளை ஓடி போய் தாங்கி அவைகளை பறக்க பழக்குவிக்கிறது.
அது போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலேயும் வருகிற போராட்டங்கள்ல நாம் விழுந்து போகாதபடி தேவன் தம்முடைய கரத்தினால நம்மை தாங்கி மறுபடியும் நம்மை உயர தூக்கி நம்மை பறக்கும்படி அவர் பலப்படுத்துகிறார். நம்மை பலப்படுத்துகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். ஆமென். அந்த புதிய பலனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாதான் அநேக நேரம் தேவன் நம்முடைய கூட்டை கலைக்கிறார். அநேக நேரம் நாம் கீழே விழுந்து விடுவது போல, இதோடு என் வாழ்க்கை முடிந்தது, இனி என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்கிறதுக்கு ஒரு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கடைசி சான்ஸும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நாம் அநேக நேரம் நாம் நினைக்கிறோம். ஆனால் அங்கேயும் ஓடி வந்து அவர் நம்மை தாங்கி தூக்கி எடுத்து அவர் ஒரு புதிய வாசலை நமக்காக திறந்து கொடுத்து அவர் வழி நடத்துகிறார். பலத்தின் மேல் பலனடைய செய்கிறது. ஆகையினால தான் தாவீது ராஜா ஆண்டவரை பாடும்போது, என் பலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுவேன்னு சொல்றார். ஆமென். எத்தனை சூழ்நிலைகள் வந்த போதிலும் நாம் பலனிழந்து விழுந்து விடாதபடி அவருடைய பலத்தினால நம்மை தாங்கி வழி நடத்தினாரே. அவரை நினைத்து நாமும் கூட, நீர்தான் என் பலனாகிய தகப்பன், என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுவேன்னு சொல்லி இந்த நாட்கள்ல தேவனிடத்துல அன்பு கூறுவோம். இந்த நாட்கள்ல பயங்கரமான சூழ்நிலைகளை பார்க்கிறோம். நாம் நிற்க நம்மை தேவன் பலப்படுத்துகிறவர், நம்மை ஸ்திரப்படுத்துகிறவர், நம்மை திடப்படுத்துகிறவர். அவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிப்போம். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அருமையான பிள்ளைகள் எந்த காரியத்துல இன்றைக்கு ஆண்டவர் பலவீனப்பட்டு சோர்ந்திருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் அவர்களை பலத்தின் மேல் பலனடை செய்கிறார். வர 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 பலக்க செய்கிற தேவன் அப்பா. ஆமென் அப்பா. அப்படியே பிள்ளைகளை நீங்க ஆண்டவரே நீங்க பலக்க செய்யுங்க. அவருடைய காரியங்களை நீங்க பொறுப்பெடுத்து ஆண்டவரே அவர்களை சந்தோஷப்படுத்துங்கப்பா. உங்க ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.